எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும்.
எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்ட உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். நான் வேலூர் மாவட்டம் வேலூரில் போய் உசேன் பாயுடைய சுல்தான் குதிரையை ஓட்டியிருக்கேன். அதனால் நீங்கள் நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நல்லா வாட்ட சாட்டமாக குதிரை அருமையாக இருக்கும். அதிலலாம் ஏறி உக்காந்தா நெருப்பு கிளம்புற மாதிரி போகும். வேலூர்லேயே அந்த மாதிரி ஒரு குதிரை அவ்வளோ ஸ்பீடில் உண்மையிலே அருமையான குதிரை அது. அதுக்கப்புறம் நம்ம அமீர் பாயை மகாராஷ்டிரா போகிறேன்னு சொன்னார்.
ஹைதராபாத் பாய், ஹைதராபாத் தான்
ஹைதராபாத் ஹைதராபாத்து போய் நான் ஒரு நல்ல ஒரு குதிரையை கண்டிப்பாக எடுத்துன்னு வருவேன்னு சொன்னார். அதே மாதிரி போய் இந்த சகாப்பா அவருக்கு ஒரு என்னன்னு சொல்கிறது, ஒரு லக்கு தான். ஸ்பீடு நான் ஸ்பீடை இது ஓட்டின அந்த ஸ்பீடை கூட நான் ஸ்க்ரீனில் போகிறேன் பாருங்கள். அப்படி ஒரு ஸ்பீடு குதிரை.
குதிரை
சில குதிரைங்க நம்ம உட்காந்ததுக்கப்புறம் தான் போக போக ஸ்பீடு இருக்கும். இது அப்படி இல்லை, ஏறி உக்காந்துட்டு என்னை விடுன்னு கிளம்புவோம். அவ்வளோ ஒரு ஸ்பீடு. கம்பினால ஒரு அறுபது எழுபது கூட மேலே மிதிக்கும்.
மிதிக்குது நல்லா. ஏய் என்னடா
ஏய் சுமாரா ஆண் குதிரையிலே இவ்வளோ ஒரு சைலண்டான குதிரை பார்த்துருக்க முடியாது. பாருங்கள், ஆண் குதிரை தான், எந்த சேட்டையும் கிடையாது. ஆனால் தொழிலில் குணத்தில் அவ்வளவு சுத்தம். ஏறி உக்காந்து ஓட்டுறதுக்கு தைரியம் வேணும். சத்தியமாக சொல்கிறேன்.
இந்த குதிரை இந்த குதிரை என்ன சொல்லுதுன்னா, ஓடுறதுக்கு நான் ரெடி, உட்கார்ந்து வர்றது நீ ரெடியான்னு கேக்கு.
ஆ நீ ரெடியான்னு கேட்குது.
அந்த மாதிரி ஒரு குதிரை. இந்த குதிரை வந்து நமக்கு வந்து எப்படின்னா, இது நானும் வந்து எவ்வளோ குதிரை வந்து நான் வாங்கியிருக்கேன், எவ்வளோ குதிரை நான் வளர்த்துருக்கேன்.
வரப்பிரசாதம் தான்.
ஆனால் வந்து ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி குதிரை வந்து எனக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கு. இதுக்கு வந்து ரொம்ப நன்றி சொல்லலாம். வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து அப்பன் பாய் தான் சொல்லுவேன். ஏன்னா அப்பன் பாய் எனக்கு வாங்கி கொடுத்தாரு, ஆம்பூர் அப்பன். அவர் ரொம்ப நன்றி சொல்லுவேன். அவர் இல்லாமல் இந்த குதிரை எனக்கு வந்திருக்காது. அவர் தான் அந்த குதிரை எனக்கு வாங்கி கொடுத்தது. நல்ல குதிரை, என் மனசுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச குதிரை. லாஸ்ட் அந்த குதிரை தரமாட்டேன்ட்டாங்க. அவங்கள சண்டை போட்டு இந்த குதிரை இருந்தால் நான் ஊருக்கு போவேன், எனக்கு குதிரையே வேணாம், பஸ்ஸில் கிளம்பிடுவேன்ட்டேன் அப்பன் பாயிட்ட. இந்த குதிரை எனக்கு வேணும் பாய் அப்படின்ட்டு. அதனால் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த குதிரை எனக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. உண்மையிலே வந்து சக்காஃப் வந்து நம்ம சேலில் கிடையாது, நம்ம சொந்த யூஸ் தான். எப்படி பாய்
வேலூர் இருக்கிற சுல்தானுக்கு அப்புறம் இது ரெண்டாவது சுல்தான்.
உசேன் பாய்கிட்ட சுல்தான் எப்படியோ. ஆமாம்
அது முதல் சுல்தான், இது ரெண்டாவது சுல்தான்.
ஆமாம்,
ஆனால் உண்மையிலேயே நான் மிரண்டு போயிட்டேன்.
உட்காந்து ஓட்டினா உண்மையிலே பயம் இருந்துச்சு எனக்கு. எங்கே நம்ம கீழே விழுந்துருவோமோங்கிற அளவுக்கு பயம் இருந்துச்சு. அவ்வளவு வேகம் போகுது. அதுவும் ஒரே நேராக அவ்வளோ அருமையாக, ம் எந்த வண்டியும் சைடு எடுக்க முடியாது. அந்த அளவுக்கு மனசு நிறைஞ்சு போன ஒரு குதிரை.
நில்றா. ஏய்
ரொம்ப பிடிச்சது பாருங்கள், ஆண் குதிரை தான், எந்த சேட்டையுமே கிடையாது. நீங்கள் கை தூக்குங்க, காலை தூக்குங்க, அருமையான குணம் உள்ளது. மீண்டும் சொல்கிறேன், இது விற்பனைக்கு இல்லை, சேல் கிடையாது.
சேல் கிடையாது, ஓன் யூஸ் குதிரை
சேல் பஸ்ன்னு நினச்சிட்டு யாரும் ஃபோன் பண்ணிடாதீங்க, சேலுக்கு கிடையாது.
கொடுக்கறது இல்லை. இது
நிச்சயமாக இது பணத்துக்காக இல்லை, நமக்கு கடவுள் கொடுத்த ஒரு கிஃப்ட்டுன்னு நினச்சிட்டு இருக்கோம்.
ஒரு கிஃப்ட்டு.
இதை கிடைக்காது,
இந்த மாதிரி பொருள் வந்து கிடைக்காது நம்மளுக்கு. ஆனால் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. ஆனால் அந்த பொருள் நம்ம மிஸ் பண்ணிட்டோம்னா அடுத்த மாதிரி பொருள் நம்மளுக்கு கிடைக்காது.
நிச்சயமாக கிடைக்காது.
அதனால் அது கொடுக்கறதில்ல. நம்ம சொந்த குதிரை ஓன் யூஸ் சக்காஃப். சரிங்களா?
உண்மையிலே அருமையான குணம், விற்பனை கிடையாது. இது நீங்கள் பார்க்கணுங்கிறதுக்காக இனி இந்த போஸ்ட்டு தொடரும். இதனுடைய வீடியோ அடிக்கடி வரும், பாருங்க, ரசிங்க.
வந்துக்கிட்டே இருக்கும்.
ஆனால் விலைக்கு மட்டும் கேட்டுறாதீங்க.
சரிங்களா? பாய்.